கிராம மாஸ்டர் டாஷ்போர்டு ஒரு விரிவான பார்வை. கிராம மாஸ்டர் டாஷ்போர்டு என்றால் என்ன? ஒரு கிராமத்தின் முழுமையான தகவல்களை ஒரே இடத்தில் சேகரித்து, பகுப்பாய்வு செய்து, காட்சிப்படுத்தும் ஒரு டிஜிட்டல் கருவியே கிராம மாஸ்டர் டாஷ்போர்டு. இது ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை, கட்டமைப்பு வசதிகள், பொருளாதாரம், சமூக சேவைகள், கல்வி, சுகாதாரம் மற்றும் பல தொடர்பான தகவல்களை வழங்குகிறது. இது கிராமப்புற வளர்ச்சியை கண்காணிக்கவும், திட்டமிடவும், மதிப்பீடு செய்யவும் ஒரு முக்கிய கருவியாகும். கிராம மாஸ்டர் டாஷ்போர்ட்டின் பயன்கள். தொடர்புடைய தகவல்கள். கிராமத்தை பற்றிய அனைத்து முக்கியமான தகவல்களையும் ஒரே இடத்தில் பெறலாம். தொடர்ச்சியான கண்காணிப்பு. கிராமத்தின் வளர்ச்சியை தொடர்ச்சியாக கண்காணிக்கலாம். தொடர்புடைய திட்டமிடல். கிராம வளர்ச்சிக்கான திட்டங்களை உருவாக்கவும் செயல்படுத்தவும் உதவுகிறது. திறமையான முடிவெடுப்பு. தரவுகளை அடிப்படையாக கொண்ட முடிவுகளை எடுக்க உதவுகிறது. பொதுமக்களின் பங்களிப்பு. கிராம மக்கள் தங்கள் வளர்ச்சியில் பங்கேற்க உதவுகிறது. ஊழல் தடுப்பு. தரவு வெளிப்படைத்தன்மை ஊழலை தடுக்க உதவுகிறது. கிராம மாஸ்டர் டாஷ்போர்ட்டில் இருக்கும் தகவல்கள். மக்கள் தொகை, வயது, பாலினம், கல்வி, வேலைவாய்ப்பு, வருமானம் போன்றவை. கட்டமைப்பு வசதிகள், சாலைகள், குடிநீர், மின்சாரம், கழிவுநீர் மேலாண்மை போன்றவை. கல்வி, பள்ளிகளின் எண்ணிக்கை, மாணவர்களின் எண்ணிக்கை, கல்வி நிலை போன்றவை. சுகாதாரம், ஆரோக்கிய மையங்களின் எண்ணிக்கை, மருத்துவர்கள், நோயாளிகளின் எண்ணிக்கை போன்றவை. கிராம பொருளாதாரம், விவசாயம், தொழில், சேவைகள் போன்றவை. சமூக நலத்திட்டங்கள், பல்வேறு அரசு மற்றும் தனியார் துறை திட்டங்கள். கிராம மாஸ்டர் டாஷ்போர்ட்டின் நன்மைகள். வளர்ச்சியை துரிதப்படுத்துதல். கிராமங்களின் வளர்ச்சியை துரிதப்படுத்த உதவுகிறது. சமத்துவத்தை ஏற்படுத்துதல். கிராமங்களில் சமத்துவத்தை ஏற்படுத்த உதவுகிறது. ஊரக வறுமையை குறைத்தல். ஊரக வறுமையை குறைக்க உதவுகிறது. சுத்தமான ஆட்சி. சுத்தமான ஆட்சியை உறுதி செய்கிறது. பொதுமக்களின் நம்பிக்கையை அதிகரிக்கிறது. பொதுமக்களின் அரசாங்கம் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கிறது. முடிவுரை. கிராம மாஸ்டர் டாஷ்போர்டு கிராமப்புற வளர்ச்சியில் ஒரு புரட்சிகர மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு கருவி. இது கிராமங்களை மேம்படுத்தவும், கிராம மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் உதவும். நீங்கள் கிராம மாஸ்டர் டாஷ்போர்டு பற்றி மேலும் என்ன தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்? குறிப்பிட்ட ஒரு மாநிலத்தில் அல்லது மாவட்டத்தில் கிராம மாஸ்டர் டாஷ்போர்டு எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது? கிராம மாஸ்டர் டாஷ்போர்டு உருவாக்குவதில் உள்ள சவால்கள் என்ன? கிராம மாஸ்டர் டாஷ்போர்டை எவ்வாறு மேம்படுத்தலாம்? உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்க நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பேன்.